சித்தி, எனக்கு ரொம்ப தலையிட்டு என்ன செய்யலாம்?
ஆமாம் தங்கப்பிள்ளை, எனக்கும் தான் இந்த மழை காலம் வந்தாலே எல்லாருக்கும் சளி இருமல் தான் வரும். நான் உனக்கு மருந்து குழம்பு ரெடி பண்ணி தரேன், அதை சாப்பிட்டா சரியாக போயிடும். இதுதான் தேவையான பொருள். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக மிளகு எடுத்துக்கலாம். சின்ன துண்டு மஞ்சள் கிழங்கு, சின்ன துண்டு சுக்கு, ரெண்டு டீஸ்பூன் ஓமமும் கொஞ்சமாக சீரகமும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, நாலு வத்தல் எடுத்துக்கலாம். அதையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். அடி பிடிக்காமல் நல்லா கருகாமல் வறுத்து எடுத்துக்கலாம். இது ஃபஸ்ட்டு நம்ம பொடியாக ரெடி பண்ணிக்க போகிறோம். அப்புறம் தான் குழம்பு வைக்க போகிறோம். இந்த பொடியை நீங்கள் ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். அப்பப்போ குழம்பு வைக்கும் போது எடுத்து போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்தது எல்லாம் ஒரு பிளேட்டில் தட்டி எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதில் நான் கடுகு மறந்துட்டேன், அதனால் ஒரு டீஸ்பூன் கடுகு வறுத்து எடுத்துக்கிட்டேன். மிக்சியில் அரைச்சி பொடியாக எடுத்துக்கலாம். இதுதான் பொடி. இதில் வந்து நம்ம ரெண்டு டீஸ்பூன் தான் யூஸ் பண்ண போகிறோம். மீதியை ஸ்டோர் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி அதில் கடுகு வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வெள்ளைப்பூடு எடுத்துக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கு வயிறு சரியில்லாமல் சாப்பிடாம இருந்தால் கூட இந்த மருந்து குழம்பு கொடுக்கலாம். ஒரு அரை கப் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். மழை காலத்தில் வாரத்துக்கு ஒரு நாள் இந்த மருந்து குழம்பு வச்சு சாப்பிட்லாம். ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பொடியிலேருந்து ரெண்டு டீஸ்பூன் எடுத்து போட்டுக்கலாம். பொடியெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக காயப்பொடி இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து நனைய வச்சுக்கலாம். அந்த புளியல் கரைசலும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு துண்டு வெல்லம் ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும். குழந்தைங்க எல்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன், அதனால ஒரு துண்டு வெல்லம் போடுங்க, இன்னும் டேஸ்டியாக இருக்கும் குழம்பு. சைனஸ் ப்ராப்ளம் இருக்கவங்கெல்லாம் இந்த குழம்பு அடிக்கடி வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள், நல்லா கிரேவியாட்டம் மருந்து குழம்பு ரெடி ஆகிட்டு. இந்த குழம்புக்கு முட்டை அப்பளம் வச்சு சாப்பிட்டா இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இதான் நம்ம வீட்டு லஞ்சு. வாங்க சாப்பிட்லாம். இதே மாதிரி நல்ல ஒரு ரெசிபியில் மீட் பண்ணலாம். பாய்.